அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் அதிசய நிகழ்வாக மீனராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மீனராசினியர்களான நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய மாறுதல்கள் மாற்றங்கள் ஏற்படும் போது உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மாறுபடும். அவற்றை நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படும் அதிசய நிகழ்வாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல முக்கிய கிரகங்களான ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் ராசிக்குரிய குரு மூன்றில் மறைந்தாலும் பரிவர்த்தனை ஏற்பட்டு இருப்பதால ராசிநாதன் பலமாக இருப்பதாக பொருளுங்க. அதனால பொருளாதார ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எனவே எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அவை முற்றிலும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தனவரவு உண்டுங்க. செலவுகள் அதிகரித்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் வரவு வந்து கொண்டே இருக்குங்க. ஆபரணங்கள், வாகனங்கள் மாற்றும் யோகம் உண்டு. கலைத்துறையினர் உயர்வை தரும் நல் வாய்ப்பினை பெற்றுவார்கள். அதே போல் கடை வணிகம் வைத்திருப்பவர்கள் புதிய பொருட்களை கொண்டு வந்து வியாபாரத்தை புத்துணர்ச்சியோடு தொடங்கக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதனுடைய பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு வருதுங்க. வேலை மாற்றங்கள், ஆதாயம் பெற அமைப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பல நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாங்க. எத்தனை முயற்சித்தாலும் நடக்கிற காரியம்தான் நடக்கும். சிறிய விஷயங்களுக்கு கடும் முயற்சி வேண்டி இருக்குங்க. தேவையில்லாத அலைச்சல்கள், அதனால் ஏற்படும் உடல் சோர்வு ஆகியவற்றால் மனம் வெறுத்து விடுவீங்க. சொந்த பந்தங்களிடையே கருத்து வேறுபாடுகளும் சுபகாரிய முயற்சிகள்ல தடங்களும் ஏற்படக்கூடுங்க. உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் உயர் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. வியாபாரத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா நஷ்டங்கள் ஏற்படுங்க.
காரணத்தை முன்னிட்டும் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்து முடிப்பது நல்லது. உடன் பிறந்த சகோதரர்களோடு பகைமை பாராட்ட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி ராகு திருதிய ஸ்தானத்தில் ராசிநாதன் குரு அமர்ந்திருப்பது இக்காலகட்டங்கள்ல கும்பராசியில் வலம் வர ஆரம்பிக்குதுங்க. இக்காலகட்டம் இனத்திற்கு ஆணுகிறார். இதனால இந்த மாதத்துல வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்குங்க. சிறு சிறு குடும்ப பிரச்சனைகளினால் நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம், ஒற்றுமை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை ஒருவர் தாய்நாடு திரும்புவாங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குது. வெளியூர் பயணங்களின் போது பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடும். பரிகாரம் பலனளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய பகுதியில் நீங்கள் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் வயிறு சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பது, கண்ட நேரங்களில் உணவு உண்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிரமங்கள் படிப்படியாக குறையுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரைச்சனியினுடைய தாக்கம் நீடிக்குதுங்க. ராகு ஜென்ம ராசியில் இருப்பதால வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. ராகு ஜென்ம ராசியை விட்டு விலகி விடுவதால் அலுவலகத்தில் சூழ்நிலை சிறிது நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நியாயமாக வழங்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை காரணமில்லாமல் மறுக்கப்படலாங்க. அவை மீண்டும் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. பல தருணங்கள்ல நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இது மாதிரியான நேரங்கள்ல வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மீனராசினர் பல காரணங்களினால் வேலையை விட்டுவிட்டு தாய்நாடு திரும்ப வேண்டிய ஒரு நிலை இருக்குது. கவனம் மிக மிக நல்லதுங்க. அதே போல மனதில் ஏற்பட்டிருந்த பயம், குழப்பம், வெறுப்பு ஆகியவை படிப்படியாக இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்குங்க. மீண்டும் பணிகள் உற்சாகம் மேலிடுங்க. இந்த காலகட்டங்கள்ல புத்தாண்டு முடியும் வரையில் மீண்டும் அலுவலக சூழ்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு எதிர்காலத்தை பற்றி அச்சம் மேலிடுங்க. பலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவானும் ஏழரை சனி காலத்தை நடத்தி கொண்டிருக்கிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு நகர்ந்த ராகுவும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பண விஷயங்கள்ல நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. சந்தையில் கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு மற்றும் உதவிகரமாக உதவிக்காக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். கூட்டாளிகளும் திடீரென்று பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. புத்தாண்டு முடியும் வரை இந்த நிலை நீடிக்குதுங்க. அதனால் விற்பனை மற்றும் விஸ்தரிப்பு திட்டங்கள் அளவோடு வைத்துக் கொள்வது, அதிக முதலீட்டில் செய்ய வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் அளவோடு கிடைக்குங்க. மக்களிடையே புகழ் செல்வாக்கு குறையுங்க. இருப்பினும் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா விவகாரத்தில் விவாகரத்தில் கொண்டு போய் விடுங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாங்க. அதே போல் படிப்பிற்கு தேவையான நிதி உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதனால் பண சம்பந்தமான பிரச்சனைகள் என்பது இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள ராகு ஏற்கனவே ஜென்ம ராசியில் கூடிய விரைவில் சனி பகவான் சஞ்சரிக்க இருப்பதால விவசாயத்திற்கு அவசியமான அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்தவரை ராசிநாதனான குரு பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. இந்த காலகட்டங்கள்ல பெண்மணிகளுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவும் கூட பிறந்தவர்கள் கூட பிறந்தவர்களுடைய சகோதர சகோதரர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருப்பது ஆறுதலை தரும் விதமா அமைஞ்சிருக்குது. மீன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருகிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நவகிரக சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.